السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مختصر القدور في الفقه الحنفي பாடம் 26 பாபு சிஃபத்தி ஸலாத்தி. அல்ஹம்துலில்லாஹ், 25 பாடங்களை முடித்து நாம் இப்பொழுது 26ஆம் நாளுடைய 26வது பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். தொடர்படியாக நாம் இதற்கு முந்தைய இரண்டு பாடங்களிலே தொழுகையினுடைய முறைகளை பற்றி பார்த்து வந்தோம். அதனுடைய சில பகுதிகளை நாம் இந்த பாடத்தில் பார்க்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி வரும் ரக்கீப் எஜுகேஷன் ட்ரஸ்ட்டுக்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக தங்களின் நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது இன்றைய நாளினுடைய இந்த 26வது பாடத்தினுடைய பாடச்சுருக்கம் என்னவென்று சொன்னால் இரண்டு விஷயங்களை பற்றி தான். ஒன்று, நாம் முன்னால் சென்ற பாடத்தினுடைய சில பகுதி, அதாவது சஜிதாவின் முறையினுடைய சில பகுதிகளை நாம் இந்த பாடத்தில் பார்க்க போகின்றோம். அதன்படியாக அந்த சஜிதாவிற்கு பின்னால் உள்ள அத்தஹியாத்தினுடைய தொடர்படியான, அதுக்கடுத்து தொழுகையினுடைய தொடர்பில் வரக்கூடிய சில பகுதிகளையும் நாம் இந்த பாடத்தில் பார்க்க போகின்றோம். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்தை வாசித்து அர்த்தம் வைப்போம். இப்ப நாம் முந்தைய பாடத்தில் எதுவரை முடித்திருந்தோம்? சஜிதா எதுவரைக்கும் செய்யலாம். இந்த சஜிதாவுடைய விஷயங்கள் மூக்கின் மீது சுருக்கிக் கொள்ளலாம். இதுவரைக்கும் நாம் என்ன செய்து கொள்ளலாம், நாம் பார்த்தோம். லா யஜூசு இக்திசாரு அலா அன்ஃபி இல்லா மின் உதரின் வரைக்கும் நாம் பார்த்தோம். இப்பொழுது இந்த பாடத்தில் இதில் அதுக்கடுத்த உள்ளாக நாம் பார்ப்போம். அதே பாருங்க, வஇன் சஜத, அவன் சஜிதா செய்தால், அலா கௌரி இமாமத்திஹி, அவனுடைய தலைப்பாகையினுடைய ஓரத்தின் மீது, அவனுடைய தலைப்பாகையினுடைய ஓரத்தின் மீது அவன் சஜிதா செய்தால். இமாமத்துஹினா எனது இமாமத் என்று சொன்னால் தலைப்பாகை, அமாமத்து சொல்லுவாங்க, இமாமத் என்பதாக சொல்வார்கள். அப்ப இமாமத்துஹினா அவனுடைய தலைப்பாகை, ஹி யார் பத்தி மீது, அந்த சுஜூ செய்யக்கூடியவன். இப்ப அவனுடைய தலைப்பாகையின் மீது, அவன் தலைப்பாகையினுடைய ஓரத்தின் மீது அவன் சஜிதா செய்தால், அவ் அல்லது ஃபாதிலில் தௌபிஹி, அவனுடைய ஆடையினுடைய ஃபாதில் என்று சொன்னால் மேல் மிச்சம். அப்ப நம்ம அந்த ஜிப்பா பைஜா ஜிப்பாலாம் போட பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பெரிய பெரிய ஆடைகள் தொங்குது அல்லவா அந்த ஓரங்கள்ல, அந்த கீழ் பகுதிகளில், இதுக்கு தான் ஃபாதில் சௌப் என்பதாக சொல்வார்கள். அப்ப ஆடையினாக மேல் மிச்சமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தான் ஃபாதில் சௌப் என்பதாக சொல்வார்கள். அப்ப அந்த மாதிரி சௌபின் மீது, அந்த துணியின் மீது அவன் என்ன செய்கிறான், சஜிதா செய்தால், அது போன்ற கைகளுடைய கஃபுகள் பெரிதாக இருக்கின்ற அந்த கஃபுகள் மீது சஜிதா செய்கிறான். அல்லது கீழே ஒரு துணி இருக்கு, அந்த மாதிரி மிகப்பெரிய துணி, அந்த மாதிரி ஒன்றை என்ன செய்துகிறான், அதன் மூலமாக என்ன செய்து கொள்கிறான், அவன் சஜிதா செய்தால் என்னவாகும், ஜாயிஸாகிவிடும்.
இப்ப இதன் மீதுமாக ஜிசா செய்ததன் காரணம் என்ன செய்யாது, பிரச்சனை இல்லை. இந்த இமாமுடைய அடிப்படையில இதன் மீது சஜிதாக்கள் செய்வது என்னவாகிவிடும், ஜாயிஸ் ஆகிவிடும். அடுத்து பாருங்க, வயுபுதி லபஐஹி, வயுபுதி லபஐஹி, அவனுடைய இரண்டு குடங்கைகளை அவன் தூரமாக்குவான். இபுதீனா என்ன தூரமாக்குவது, லபஐஹினா என்னன்னா அந்த குடங்கைகள், இந்த முட்டுக்கையிலிருந்து மேல இருக்குல்ல இந்த தோள்பட்டைக்கு இடையில் உண்டான ஒரு கை தான் எனது குடங்கைகள். அப்ப அந்த குடங்கைகள் என்ன செய்வான், அவனுடைய விழாவை விட்டு தூரமாக்குவான். இங்க என்னது விழாவை, எதை தூரமாக்க என்று சொன்னால், சஜ்ஜி செய்யக்கூடிய நேரத்தில், இந்த சஜிதா செய்யக்கூடிய நேரத்தில் பார்த்தோம் என்று சொன்னால் அவருடைய இந்த குடைங்கைகளை அவருடைய விழாவை பக்கம் முட்டிவர்களாக வைத்து குன்னி குறுகி செய்வார்கள். இது பெண்களுக்குரிய முறை. ஆண்களாக இருக்கும் பொழுது அவருடைய குடைங்கைகளை நன்றாக விரித்து, என்னது நன்றாக விரித்து தருவதுதான் சுன்னத்தாக இருக்கின்றது. அப்ப அவனுடைய குடங்கைகளை தூரமாக்கிக் கொள்வான். லப ஐஹி, அவனுடைய இரண்டு குடங்கைகளை அவன் தூரமாக்கிக் கொள்வான். வஇன்னும் வயுஜாஃபி பத்னஹு அன் ஃபஹதைஹி, வயுஜாஃபினால் எனது யுபா இது தூரமாக்கிக் கொள்வான். யுஜாஃபினால் எனதா தூரமாக்கிக் கொள்வான். பத்னஹு அவனுடைய வயிற்றை தூரமாக்கிக் கொள்வான். அன் ஃபஹதைஹி அவனுடைய இரண்டு தொடைகளை விட்டும், அவனுடைய இரண்டு தொடைகளை விட்டும் அவனுடைய வயிற்றை தூரமாக்கிக் கொள்வான். சில பார்த்தா குன்னி வயிற்று வயிறும் தொடையும் சேர்ந்தாப்புல என்ன செய்வார்கள், சஜிதா செய்வார்கள். அப்படி செய்யாம அந்த வயிற்றை என்ன செய்யணும், தொடையிலிருந்து பிரித்து என்ன செய்யணும், தூரமாக்கி நல்ல விரித்த நிலையில் என்ன செய்ய வேண்டும், நாம் சுஜூ செய்ய வேண்டும். அப்போ ஒன்றே குடங்கைகள் என்ன செய்யக்கூடாது, அந்த விழா பகுதியில என்ன சேர்ந்திருக்க கூடாது. அதே போன்று வயிற்றை என்னது காலில் தொடையின் பகுதியுடன் சேர்க்காமல் என்ன செய்வான், அவன் தூரமாக்கிக் கொள்வான். அடுத்து பாருங்க, யுவஜ்ஜிஹு அவன் முன்னோக்குவான். என்னது யுவஜ்ஜிஹு அஸாபிஅ ரிஜ்லைஹி நஅவல் கிப்லதி, அவனுடைய கால் விரல்களை, அவனுடைய இரண்டு கால் விரல்களை அவன் முன்னோக்க செய்வான். நஹ்வல் கிப்லதி, கிப்லாவினுடைய பக்கம், நஹ்வல்னா திசை, நஹ்னா திசை பக்கம். நஹ்வல் கிப்லதி கிப்லாவினுடைய திசையின் பக்கம் என்ன செய்வான், அவனுடைய கால் விரல்கள், இரண்டு கால்களுடைய விரல்களை முன்னோக்க செய்வான். அப்ப என்ன செய்யணும், இந்த மாதிரி சுஜூதுடைய நேரத்துல என்ன செய்யணும், நாம் இரண்டு கால்களுடைய விரல்களும் மடக்கி வைத்த நிலையில் அவைகள் இரண்டும் கிபிலாவை பார்த்த வண்ணம் இருக்க வேண்டும். அடுத்து பாருங்க, ஓய கூறு அவன் கூறுவான், ஃபீ சுஜூதிஹி அவனுடைய சுஜூதிலே, அவன் இருக்கக்கூடிய சுஜூதிலே அவன் கூறுவான், சுபஹான ரப்பியல் ஆலா, சுபஹான ரப்பியல் ஆலா என்பதை கூறுவான் தலாத்தன் மூன்று முறை. அப்ப இங்க பாருங்க, நம்ம கூட எப்படி சுபஹான ரப்பியல் அலீம் என்பதை மூன்று முறை கூறினோமோ அதே போல் இங்கே சஜிதாவிலையும் சுபஹான ரப்பியல் ஆலா என்பதையும் மூன்று முறை கூறுவது என்னவாக இருக்கின்றது, இந்த தொழுகையினுடைய முறைகள் பட்டதாக இருக்கின்றது. ஓ தாலிக்க இந்த அததாகிறது, மூன்று என்று அததாகிறது. அதுனாகு அதனுடைய மிக ஒரு குறுகிய எண்ணம் தான் என்னது, அந்த திக்ருடைய குறுகிய ஒன்று தான் என்னது இந்த 3 முறை கூறுவது. இப்போ அதிகப்படியாக 5 முறை 7 முறை சொன்ன போல் கூறிக்கொள்ளலாம். இப்போ 3 முறை என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிறிய அளவு தான் எனது இந்த 3 முறை என்பது. சுப்ஹான ரப்பியல் ஆலா, சுப்ஹான பரிசுத்தமாகிவிட்டான், ரப்பியல் ஆலா உயர்வான அல்லாஹ் எனது பரிசுத்தமாகிவிட்டான். இப்ப இந்த திக்ரை என்ன செய்வான் அவன்? 3 முறை ஓதிக்கொள்வான். சும்ம பின்பு அவனுடைய தலையை உயர்த்துவான். வயுகப்பிரு அவன் தக்பீரு கூறுவான். அதாவது இங்க எல்லாத்துலயுமே என்ன செய்யணும்? சும்மா யர்ஃபா ரஅஸஹு வயுகப்பிரு என்று சொன்னால் தலையை உயர்த்தி விட்டு சலா இங்கே தக்பீர் கூறுவதல்ல, எல்லா தக்பீர் கொடுக்கக்கூடியது. அதாவது இந்த தலையை உயர்த்தக்கூடிய சமயத்தில் என்ன செய்து கொள்ள வேண்டும்? தக்பீரை சேர்த்து கூற வேண்டும். என்ன செய்யணும்? தக்பீரை சேர்த்து கூறியவனாக என்ன செய்வான்? அவன் சஜிதாவில் எழுந்திருப்பான். ஃபைதா ஃபதத்தமன ஃபைதத்மஅன ஃபைதத்மஅன்ன ஃபைதத்மஅன்ன என்றால் என்னது? அவன் இத்மஅனான் ஆனால், இத்மஅனான் என்றால் என்ன? மனம் நிம்மதி பெறுவது. ஒருவன் சஜிதா செய்து அதனுடைய இருப்பு சஜிதா இரண்டு சஜிதா ஒரு இருப்பு இருப்பான் அல்லவா, அந்த இருப்பிலே மனராகத்துடன் அமர்வது. அப்ப அப்படி ஃபைதத் எனது ஃபைதத்மஅன்ன ஜாலிசன் அவன் உட்கார்ந்த நிலையில் நிம்மதி பெற்றால் கப்பர தக்பீர் சொல்வான். ஓ சஜத இன்னும் எனது சஜிதா செய்து கொள்வான். கப்பர ஓ சஜித என்று சொன்னால் என்ன செய்யணும்? அதாவது தக்பீருக்குரியவனாக சஜிதா செய்வான். அப்ப முதல் சஜிதா செய்ததற்கு பின்னால் நிம்மதியாக ஒரு சிறிய இருப்பு இருக்க வேண்டும். அதற்கு முன்பதாக இரண்டாவது சஜிதாவிற்கு தக்பீர் கூறி இரண்டாவது சஜிதாவை செய்ய வேண்டும். இன்னும் ஃபைதத்மஅன்ன சாஜிதன் அவன் சுஜூத் செய்த நிலையில் அவன் இத்மைனா நிம்மதி பெற்றான் என்றால் கப்பர தக்பீர் சொல்வான். எனது இன்னும் தக்பீர் சொல்வான். உஸ்தவா காயிமன் அவன் எனது இஸ்தவா காயிமன் நின்ற நிலையில் சமமாகும். இஸ்தவானது இஸ்தவானா நேராகுவது, காயிமன் நின்ற நிலையில் அலா சுதூரி கதமைகி அவனுடைய இரண்டு கதமைகளை ஆரம்பிப்பதன் மீது. அதாவது இங்க சொல்லி என்னது இரண்டு கதமைகள் மீது ஆரம்பிப்பதன் மீதுனா என்னன்னா, அவன் சுஜூதிலிருந்து இப்ப எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் முதலாவதாக அவனுடைய இரண்டு கால்களை வைத்து ஊண்ட வேண்டும், இரண்டாவதாக முட்டியை தூக்க வேண்டும், அடுத்தபடியாக கைகளை தூக்கி அதுக்கடுத்தபடியாக, அதாவது இப்படி இல்லை, காயிமன் அலா சுதுரி கதமைகி அவனுடைய இரண்டு கதமைகளை கொண்டு எழுந்திருக்க வேண்டும். இங்க மாத்தி சொல்ல என்னன்னா, சுஜூத் செய்யக்கூடிய நேரத்துல தான் இது முதல்ல வைக்கணும். எழுந்திருக்கக்கூடிய சமயத்துல நெற்றி முதலாவதாக, மூக்கு இரண்டாவதாக, கை அதற்கு பின்பதாக, முட்டி அதற்கு பின்பதாக கால். இதுதான் எந்திரிக்கிறதுனுடைய முறை. அப்ப அவன் இந்த இஸ்திவா அந்த சுஜூதிலிருந்து சமமாகக்கூடிய நின்று சமமாகக்கூடிய நேரத்தில் என்ன செய்வானா, அவனோட கால்களை கொண்டு அவன் எழுந்திருக்கணும். இப்ப என்ன செய்யக்கூடாது, நம்ம கை விரல்களை என்ன செய்யக்கூடாது, ஊன்று எழுந்தக்கூடாது. ஷாஃபியாக்களை போல் என்னது கை விரல்களை ஊன்று எழுந்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வலா யகூது என்ன செய்வான், அவன் உட்கார மாட்டான். வலா யதமிது பியதைஹி அலல் அர்து, இன்னும் பூமியின் மீது அவனுடைய இரண்டு கைகளை கொண்டு ஊன்றுதலும் பெற மாட்டான். அப்ப உட்காருதல் இல்லாமலும் அவன் ஊன்றுதல் செய்யாமல் என்ன செய்வான், அப்படியே என்ன செய்ய வேண்டும், அவனுடைய கால்களுடைய சுதூரை கொண்டும் அவன் என்ன செய்ய வேண்டும், அவன் எந்திருக்க வேண்டும். அப்ப என்னது, இரண்டு கைகளையும் என்ன செய்யாமல் ஊண்டாமலே அவன் கால்களை கொண்டு என்ன செய்வான், கால்கள் மீது எழுந்து என்ன செய்வான், சமமாக நிற்பான். அப்ப சுஜூத் செய்து முடித்ததுக்கு பின்னால் இதெல்லாம் என்னது முதல் ரக்காத்துடைய சூரத்தான் சொல்லிட்டு வர்றாங்க. அப்ப என்ன சுஜா செய்து முடித்து விட்டான் முதல் ரக்காத் என்பதனாக சஜ்ஜா இரண்டு சஜ்ஜாக்கள் முடிந்தவுடன் எனது அவன் கியாமிற்கு சென்று விடுவான். அடுத்து பாருங்க, அறுதி இன்னும் ஃபயஃஅலு ஃபி ரகாத்தி ஸானியா. முதல் ரக்காத் முடிஞ்சிருச்சுல, இந்த எழுந்ததோட என்ன ஆயிட்டது, முதல் ரக்காத் முடிந்து விட்டது. வயஃஅலு ஃபி ரகாத்தி ஸானியா, இரண்டாவது ரக்காத்திலே செய்வான். மிஸ்ல மா ஃபஅல ஃபில் ஊலா, முதலாவது மிஸ்ல மா ஃபஅல ஃபில் ஊலா, முதலாவதிலே அவன் செய்த ஒன்றை போன்று எனது இரண்டாவது ரக்காத்திலும் அவன் எனது செய்வான். இல்லா என்றாலும் அன்னஹு லா யஸ்தஃப்திஹு வலா லா யஸ்தஃப்திஹு வலா யத்தஅவ்வது, என்ன செய்ய மாட்டான், லா யஸ்தஃப்திஹுனா மீண்டும் ஆரம்பிக்க மாட்டான். இப்ப திரும்ப போய் தக்பீர் என்ன தக்பீர் தஹ்ரீமாலாம் கூறி திரும்ப ஆரம்பம் செய்ய மாட்டா தேவையில்லை. லா யஸ்தஃப்தி அவன் என்ன செய்ய மாட்டான், அவன் மீண்டும் ஆரம்பம் செய்ய மாட்டான். வலா யத்தஅவ்வது இன்னும் என்னது அஊது கூற மாட்டான், அஊதையும் என்னது திரும்ப கூற மாட்டான். அப்ப அஊதும் இஃப்திதா என்னது ஆரம்பம் என்னது செய்யாமல் இது அல்லாத மற்ற எல்லாத்தையும் என்ன செய்வான், இரண்டாவது ரக்காத்திலும் அவன் என்ன செய்து கொள்வான், முதலாவது ரக்காத்தில் செய்ததை போல் இரண்டாவது ரக்காத்தில் செய்து கொள்வான். வலா யர்ஃபாஹு அவனுடைய கைகளை உயர்த்த வலா யர்ஃபா யதைஹி அவனுடைய இரண்டு கைகளை அவன் உயர்த்த மாட்டான். இல்லா ஃபீ தக்பீரத்தில் ஊலா, முதலாவது தக்பீரை தவிர்த்து, என்னது முதலாவது தக்பீர் அல்லாத எந்த ஒன்றிலும் என்ன செய்ய மாட்டான், அவன் கைகளை உயர்த்த மாட்டான். அப்ப இரண்டாவது தக்பீர் முதல் தக்பீர் ஆரம்ப தக்பீர் தக்பீர் தஹ்ரீமாவில் மட்டும்தான் என்ன செய்வான், அவனுடைய கைகளை உயர்த்தான். அது அல்லாத எந்த ஒன்றிலும் என்ன செய்ய மாட்டான், அவனுடைய கைகளை உயர்த்த மாட்டான். அப்ப ஷாஃபியாக்கள் என்னது ருக்கு சுஜூத் முகட்டு சமயத்தில் கைகளை உயர்த்துவார்கள். ஹனஃபியாக்கள் அதான் இடத்திலே தக்பீர் தஹ்ரீமா தவிர்த்து வேறு எந்த இடங்களிலும் கைகளை உயர்த்தக்கூடாது, உயர்த்துவது என்ன கூடாது. இப்ப உயர்த்தாமல் இருப்பதுதான் சிறந்தா இருக்கு, அதுவும் அது முறையாக இருக்கின்றது. இப்ப இதை என்ன செய்து கொள்வான், இப்ப இரண்டாவது ரக்கத்தை அதே போன்று செய்து கொள்வான். அடுத்து பாருங்க, ஃபைதா ரஃபஅ அவனுடைய தலையை அவன் உயர்த்தினான். மின் சஜதத்தி சானியா, இரண்டாவது சிஜாவிலிருந்து அவனுடைய தலையை உயர்த்தினான். ரஃபஅ ரஅஸஹு, அவனுடைய தலையை அவன் உயர்த்தினால். மின் சஜதத்தி சானியா, இரண்டாவது சானியத்தி இரண்டாவது சஜிதாவிலிருந்து அவனுடைய தலையை அவன் உயர்த்தினான். ஃபி ரகாத்தி சானியத்தி, இரண்டாவது ரக்காத்தில் அவனுடைய தலையை இரண்டாவது சஜிதாவிலிருந்து உயர்த்தினால். இஃப்தரஷ ரிஜ்லஹு யுஸ்ரா, ரிஜ்லஹுல் யுஸ்ரா, அவனுடைய இடது காலை படுக்க வைப்பான். இஃப்தரஷனா விரித்து வைப்பான். அவனுடைய இடது காலை அவன் என்ன செய்துவான்? இஸ்ரா என்னது? இஃப்தரசனா படுக்க வைப்பது, அதாவது விரித்து வைப்பது, நட்ட வைப்பது அல்லாமல் படுக்க வைத்து விரித்து வைப்பது. ஃபஜலஸ அலை, அதன் மீது உட்காருவான். வ நஸபல் யும்னா, இன்னும் அவனுடைய வலது கால்களை நட்டு வைப்பான். அப்ப இடது காலை விரித்து வைத்து அதன் மீது அமர்ந்து அவனுடைய வலது காலை நட்டு வைப்பான். வ நஸப யும்னல், அதாவது நசபல் யும்னா, அவனுடைய வலது காலை நட்டு வைப்பான். நஸ்பன், ஒரு நட்டு வைத்தல் நட்டு வைப்பான். என்னது நஸ்பன்? என்னது? அவனுடைய கால்களை அவனுடைய அந்த முன்னங்காலை என்ன செய்து கொள்வான்? அவன் நட்டு வைத்துக் கொள்வான். அவனுடைய முன்னங்கால்களை என்ன செய்து கொள்வான்? அவன் நட்டு வைத்து அதாவது நட்ட வைத்துக் கொள்வான். பாருங்க, அடுத்து வஜ்ஜஹு, இன்னும் அவன் முன்னோக்கு செய்வான். வஜ்ஜஹு அவன் முன்னோக்குவான். எதை? வஜ்ஜஹ அசாபியஹு, அவனுடைய கால் விரல்களை முன்னோக்க செய்வான். நஹ்வல் கிப்லதி, கிப்லாவினுடைய திசையின் பக்கம் அவனுடைய கால் விரல்களை, அவனுடைய கால் விரல்களை முன்னோக்க செய்வான். இன்னும் வலா எதைஹி, வலா எதைஹி, இன்னும் அவனுடைய இரண்டு கால்களை, எனது இரண்டு கால்களை, அதாவது வலா எதைஹி, அவனுடைய இரண்டு கைகளை அவன் வைப்பான். அலா ஃபஹிதைஹி, அவனுடைய இரண்டு தொடையின் மீது என்ன செய்வான்? அவனுடைய இரண்டு கைகளையும் வைப்பான். பின்பு பாருங்க, ஓ பசத்த அசாபியஹும், இன்னும் அவனுடைய கைவிரல்களை விரித்து வைப்பான். பசத்தா என்று சொன்னால் விரித்து வைப்பது, விரித்து வைப்பது என்று சொன்னால் ரொம்ப விரித்து வச்சிடக்கூடாது. நார்மலா ரொம்பவும் சுருக்கி வைக்காம ரொம்ப இருந்தீங்க சாதாரணமாக எப்பொழுதும் போல் வைப்பது என்னது, அந்த அளவுக்கு கொஞ்சம் விரித்து வைத்து என்ன செய்வான்? வைப்பான். ஒபசத்தா அஸ்வாபி, அவனுடைய விரல்களை வைப்பான். பின்பு தஷஹதா, இன்னும் தஷஹூது ஓதுவான். என்னது? அத்தஹியாத் என்ற அந்த தஷஹுதை அவன் ஓதுவான். இது இரண்டாம் ரக்காதனால என்னது? தஷஹுது ஓதுவான். பாருங்க, தஷஹுது யாருடைய? எங்க இப்னு மஸ்ஊதுடைய அந்த மஷ்ஹூரான தஷஹுத் தான் நமக்கு இங்க கிதாபில் எடுக்கப்பட்டார்கள் தான் ஹனஃபியாக்களிடத்திலே என்னது ஓதக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. பாருங்க, தஷஹுது, தஷஹுத் என்பதாகிறது அந்த அத்தஹியாத் ஓது என்ப தஷஹுத் என்பதாகிறது. ஐயக்கூல அவன் கூறுவதாகும். அத்தஹியாத்து, லில்லாஹி, அதாவது அத்தஹியாத் காணிக்கை என்பது லில்லாஹி அல்லாஹ்விற்காகும். வஸ்ஸலவாத்து இன்னும் கருணையாகிறது, வத்தய்யிபாத்து இன்னும் நற்காரியங்களாகிறதும் எனது அல்லாஹ்விற்குரியதாகும். அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு, அஸ்ஸலாமு அலைக்க ஓ நபியே உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும். வரஹ்மத்துன் இன்னும், வரஹ்மத்துன் இன்னும் அவனுடைய ரஹ்மத்துல்லாஹி அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்ன செய்யட்டும் உங்கள் மீது உண்டாகட்டும். இன்னும் பரக்காத்துஹு இன்னும் அல்லாஹ்வினுடைய பரக்கத்துகள், அல்லாஹ்வினுடைய அந்த பரக்கத்தும் என்ன செய்யட்டும் உங்கள் மீது உண்டாகட்டும். அஸ்ஸலாமு அலைனா இன்னும் அஸ்ஸலாமு சலாம் என்பதாக கருணை, அதாவது என்னது அஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய கருணை, சலாம் என்ற ஈடேற்றம், சலாம் என்று சொன்னால் ஈடேற்றம், ஏன் சலாம் என்றால் ஈடேற்றம், சலாத்னா தான் கருணை, சலாம்னால் ஈடேற்றம். அலைனா நம்மின் மீதும், வாலா இபாதில்லாஹி சாலிஹீன் அதாவது நல்லடியார்களான அல்லாஹ்வினுடைய அடியார்கள் மீதும் உண்டாகட்டும். அஷ்ஹது நான் சாட்சி கூறுகிறேன், அல்லா இலாஹ, அல்லா இலாஹ எந்த இலாஹும் இல்லை, இல்லல்லாஹு அல்லாஹுவை தவிர எந்த ஒரு இலாஹும் வேறொரு இலாஹ் இல்லை என்பதை இன்னும் நான் சாட்சி கூறுகிறேன். அஷ்ஹது இன்னும் சாட்சி கூறுகிறேன், அன்ன முஹம்மதன், அன்ன முஹம்மதன் நிச்சயமாக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்துஹு அவனுடைய அடியாராகவும் ரசூலுஹும் இன்னும் அவருடைய திருத்தூதராக இருக்கிறார் என்பதை நான் சாட்சி கூறுகிறேன். இப்ப இந்த அத்தஹியாத்தை என்ன செய்து கொள்வான் அவன்? இந்த தொழுகையிலே ஓதிக்கொள்வான். அத்தஹியாத் ஓது நமக்கு என்னது வாஜிபு தான், என்னது வாஜிபா இருக்கு, அந்த அளவு உட்கார்றதான் பரல. அத்தஹியாத் ஓது வாஜிப். என்ன அத்தஹியாத்து? அத்தஹியாத்து லில்லாஹி ஸலவாத்து வத்தய்யிபாத்து அஸ்ஸலாமு அலைக அய்யுஹன் நபியு வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து அஸ்ஸலாமு அலைனா வஅலா இபாதில்லாஹி ஸாலிஹீன் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற இந்த பரிபூர்ணமான இதிலிருந்து என்ன இங்கிருந்து இது அந்த ரசூலுஹு வரை உள்ள துஆவை என்ன செய்ய இந்த அத்தஹியாத்தை அவன் எனது கடைசி இருப்பிலும் அதே போன்று முதல் இருப்பிலும் ஓதிக்கொள்வான். இந்த அதே முதல் இருப்பு என்று சொன்னால் இங்கே இரண்டாவது ரக்காத்தினுடைய முதல் இருப்பும், இரண்டாவது ரக்காத் தான் எனது முதல் இருப்பு. அதுவே ரெண்டு ரக்காத்துகள் இருக்கக்கூடிய தொழுகையாக இருந்தால் அதான கடைசி இருப்பாகவும் இருக்கும். இப்போ அத்தஹியாத் முதல் அத்தஹியாத்தில் அவன் இதை ஓதிக்கொள்வான். வலா யஸீது அதிகப்படுத்த மாட்டான், அலா ஹாதா இதை விட என்னது வலா யஸீது அலா ஹாதா ஃபில் கஅதத்தில் ஊலா முதலாவது, அதாவது முதலாவது இருப்பிலே இதை விட என்ன செய்து கொள்ள மாட்டான், அதிகப்படுத்தி அடுத்த அதிகப்படுத்த மாட்டான். அப்ப முதலாவது இருப்பாக இருந்தால் என்னது கஅதத்தில் ஊலாவாக இருந்தால் கஅதத்தில் ஊலாவாக என்ன செய்ய வேண்டும், இந்த அதிவைகளை அதிகப்படுத்த மாட்டான், அதிகப்படுத்த மாட்டான். அப்ப இதை விட அதிகப்படுத்த மாட்டான். அப்ப முதல் இருப்பில் என்ன செய்யணும், அத்தஹியாத் மட்டும் ஓதுவான்.
வயக்ரஉ அவன் ஓதுவான், ஃபி ரக்கஅத்தைனில் உஹ்ரயைனி, பிந்திய இரண்டு சூறாக்களில், பிந்திய இரண்டு ரக்காத்துகளிலே அவன் ஓதுவான்.
ஃபாத்திஹத்தல் கிதாபி, ஃபாத்திஹத்தல் கிதாப் என்ன ஃபாத்திஹா சூராவை ஓதுவான். ஹாசத்தன், ஹாசத்துனா மட்டும். அப்ப என்னது? ஃபாத்திஹா சூராவை மட்டும் ஓதுவான். முதலாவது இரண்டு ரக்காத்துகளை ஃபாத்திஹா சூராவும் துணை சூராவும் ஓத வேண்டும். ஆனால் பிந்திய இரண்டு ரக்காத்துகளிலே ஃபாத்திஹா சூரா மட்டும்தான் என்ன செய்ய வேண்டும்? ஓதுவது. இப்ப என்னது? ஃபாத்திஹா சூரா மட்டும்தான் ஓத வேண்டும். அங்கே என்ன துணை சூரா ஓதக்கூடாது. ஜமாத்தாக தொழக்கூடிய நேரத்தில், அதே சுன்னத்தான தொழுகையில் தொழக்கூடிய சமயத்தில் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நான்கு ரக்காத்துகளிலும் ஃபாத்திஹா சூறாக்களையும் துணை சூறாக்களையும் ஓத வேண்டும். இப்போ ஜமாத்தாக வைக்கக்கூடிய சமயத்தில் முதல் இரண்டிலே ஃபாத்திஹா சூராவும் துணை சூராவும், பிந்திய இரண்டு சூரா ரக்காத்துகளிலே வெறும் ஃபாத்திஹா சூராவை மட்டும் என்ன செய்தான்? ஓதிக்கொள்வான். அடுத்தபடியாக பாருங்க, அல் கதத்தில் அஹீரத்தி எனது கடைசி இருப்பு. இப்ப நம்ம என்ன செய்துட்டோம்? எல்லா விஷயங்களும் முடித்துட்டு இப்ப கடைசி இருப்பான அந்த அத்தஹியாத்திற்கு நாம் வந்து பார்க்க போகிறோம். நம்ம பார்க்க போகிறது கடைசி இருப்பான அந்த அத்தஹியாத்தை பற்றி தான் இந்த பாடத்தில் நாம் பார்க்க போகிறோம். பாருங்க, ஃபைதா ஜலச ஃபி ஆஹிரி ஸலாத்தி, இதா ஜலச, ஃபைதா ஜலச அவன் அமர்ந்தால், ஃபி ஆஹிரி ஸலாத்தி தொழுகையினுடைய இறுதியிலே, அதாவது தொழுகையினுடைய இறுதி பங்கிலே, இறுதி பகுதியிலே அவன் அமரக்கூடிய இருந்தான். தொழுகையினுடைய கடைசி பகுதியிலே அவன் அமர்ந்தால், ஜலச அவன் அமர்வான். கமாஃபில் ஊலா முதலாவது இருப்பிலே அவன் எவ்வாறு உட்கார்ந்தானோ அதே போன்று இரண்டாவது இந்த கடைசி இருப்பான அந்த அத்தஹியாத்திலேயும் அதே போன்று என்ன செய்து கொள்வான்? அவன் அமர்வான். எப்படி ஒரு காலை விரித்து வைத்து அதன் மீது எனது அந்த இடது காலை விரித்து வைத்து அதன் மீது உட்கார்ந்து வலது காலை நட்ட வைத்து கிபிலாவை முன்னோக்கியவாறு எனது உட்கார்ந்திருப்பான் அல்லவா? அதே போன்று இந்த அத்தஹியாத்திலும் முன்னால் சொன்ன முறையை போன்று என்ன செய்து கொள்வான்? அவன் அமர்ந்து கொள்வான். இன்னும் தஷஹத, இன்னும் இந்த தஷஹூத் அத்தஹியாத்தை அவன் ஓதுவான்.
வஸல்லா அலன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது பிரார்த்தனை செய்வான், அதாவது துவா, அவர்கள் மீது துவா செய்வான்.
அப்ப ஏதேனும் ஒரு சலாத், இங்கே என்னது நம்ம சலாத் சொல்லுவது தொழுகையிலே ரசூலுல்லாஹின் மீது சலாத் சொல்லுவது என்னது? அத்த அஷவுதுக்கு பின்னால் கடைசி இருப்பில் தஷஹுதிற்கு பின்னால் என்ன செய்ய வேண்டும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலாத் சொல்ல வேண்டும். இன்னும் தஆ அவன் துஆ செய்வான். பிமா ஷாஅ அவன் நாடிய ஒன்றை கொண்டு, பிமா இஷ்பிஹு அல்ஃபாதல் குர்ஆனி குர்ஆனுடைய லஃப்லுக்கு குர்ஆனுடைய லஃப்துகளை கொண்டு ஒப்பான ஒன்றை கொண்டு அவன் நாடிய ஒன்றை கொண்டு என்ன செய்வான்? துவா செய்து கொள்வான். அப்ப குர்ஆனுடைய அல்ஃபார்களுக்கு ஷாபிஹான ஒன்றை கொண்டு அவன் நாடிய ஒன்றை கொண்டு என்ன செய்து கொள்வான்? துவா செய்து கொள்வான். அப்ப இவன் கேட்கக்கூடிய துவா எப்படி இருக்கும்? என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். ஆனா அது எப்படி இருக்கணும்? குர்ஆனுடைய அல்ஃபார்களுக்கு என்னது ஒப்பாக இருக்க வேண்டும். அடுத்து வல் அத்கியத்துல் மஅசூரத்தி, மஅசூர்னா என்னது? வழமையாக ஹதீஸ்களிலே வரக்கூடிய என்னது? ஹதீஸ்களிலே வரக்கூடிய துவாக்கள், இந்த ஹதீஸ்களிலே வரக்கூடிய துவாக்களையும் என்ன செய்து கொள்வான் அவன்? அந்த ஒன்றை கொண்டும் அவன் நாடிய ஒன்றிலிருந்து என்ன செய்து கொள்வான்? துவா செய்து கொள்வான். வலா யதுஊன, அவன் துவா செய்ய மாட்டான். பிமா யுஷ்பிஹு கலாமன் நாசி, மக்களுடைய பேச்சுடன் ஒப்பாகி இருக்குமே. யுஷ்பிஹு அது ஒப்பாக இருக்கும், கலாமன் நாசி மக்களுடைய பேச்சிற்கு ஒப்பாகி இருக்குமே, அப்படிப்பட்ட ஒன்றை கண்டு அவன் என்ன, அவர்கள் என்னது, அவன் துவா செய்ய மாட்டான். சும்மா பின்பு அப்ப என்னது, ஃபர்ஸ்ட் அத்தஹியாத், அதற்கு பின்னால் சொலாத் ஓத வேண்டும். ஏதேனும் ஒரு சலாத்து, இங்கே நமக்கு நம்ம எப்பொழுது வழமையாக ஓதக்கூடிய சலாத்து ஓதிடணும். அதற்கு பின்பதாக என்ன செய்ய வேண்டும்? இந்த ஏதேனும் ஒரு குர்ஆனுடைய துவாவை கொண்டோ அல்லது ஹதீஸில் வரக்கூடிய மஅசூரான ஹதீஸ்களில் வரக்கூடிய துவாக்களை கொண்டு அவன் துவா செய்து கொள்ள வேண்டும். அதுக்கடுத்து பின்பதாக இது ஓதி முடித்ததற்கு பின்னால் சும்மா பின்பு யுஸல்லிமு, அவன் சலாம் கொடுப்பான். அன் யமீனிஹி, அவனுடைய வலது புறத்தில், அன் யமீனிஹியானது அவனுடைய வலது புறத்தை தொட்டு என்ன செய்வான்? அவனுடைய வலது புறம் பக்கமாக என்ன செய்து கொள்வான்? அவன் சலாம் கொடுப்பான். இப்ப என்ன செய்து கொள்ளணும்? இப்ப சலாம் கொடுக்கிற சமயத்தில் சொல்லுவாங்க, அந்த நாம் என்ன செய்ய வேண்டும்? இமாமாக இருந்தால் பின்னாடி இருக்கக்கூடிய முக்ததிகளையும் அதே போன்ற மலக்குமார்கள் எனது மலக்குமார்களையும் நம்ம செய்ய எமீன் பக்கம் திரும்பும் பொழுது எமீனில் இருக்கக்கூடிய முக்ததிகளையும் மலக்குமார்களையும் எனது நமக்கு ஹிஃபதுக்கு இருக்கக்கூடிய மலக்குமார்களையும் அந்த சலாமிலே நியத் செய்து கொள்ள வேண்டும். அது இடது பக்கம் திரும்பும் பொழுது அங்குள்ள முக்ததிகளையும் அதே போன்ற ஹிஃபதத்துடைய மலக்குமார்களை இருபுறங்களும் நாம் என்னது செய்து கொள்ள வேண்டும், நாம் நியத் சொல்ல வேண்டும். அது சுன்னத்தாக இருப்பது என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்ப கடைசியான அவனுடைய வலதுபுறத்தின் பக்கம் முதலாவதாக சலாம் கொடுப்பான். ஃபயகூலு பின்பு சொல்லுவான், ஃபயகூல் அப்போது சொல்வான், எனது சொல்லிமு அலா அன் யமீனிஹி, அவருடைய வலதுபுறத்தின் பக்கம் சலாம் கொடுப்பான். ஃபயகூலு அப்பொழுது சொல்லுவான்,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், வரஹ்மத்துல்லாஹி இன்னும் அல்லாஹுடைய கருணையும் உண்டாகட்டும் என்று சலாமை அவன் கூறுவான்.
இடதுபுறத்தில் சலாம் கொடுப்பான். அன் யசாரிஹி, இன்னும் அவனுடைய இடதுபுறத்திலே சலாம் கொடுப்பான். மிஸ்ல தாலிக்க, மிஸ்ல தாலிக்க முன்ன, அதாவது இந்த எப்படி அஸ்ஸலாமு அலைக்கும் என்று எப்படி வலதுபுறத்திலே சலாம் கொடுத்தானோ அதே போன்று எனது இடதுபுறத்திலும் மிஸ்ல தாலிக்க இதே போன்று என்ன செய்வான்? அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதாக இடதுபுறத்திலும் அவன் என்ன செய்து கொள்வான்? சலாம் செய்து அவனுடைய தொழுகையை முடித்துக் கொள்வான். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பாடங்களிலே நாம் ஜஹர் அதாவது எந்தெந்த எப்படி எந்த நேரத்தில் தொழுகையை கிராத்தை சப்தமாக ஓத வேண்டும், எந்த நேரத்தில் ஓதக்கூடாது என்பதை பற்றிய பாடங்கள்லாம் நாம் இனி வரக்கூடிய பாடங்களிலே பார்ப்போம். இன்று எதை படித்தோமோ அதை புரிந்து அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.